அஞ்சாம் டோக்கன் வாப்பா.
ஏய்! என்னடா பிரச்சனை?
சீக்கிரம் முன்னேறக்கு ஒரு தொழிலை சொல்லுங்க சாமி.
என்னடா படிச்சிருக்க?
எதுவுமே படிக்கல சாமி.
பேசாம எலெக்ஷன்ல நின்னு எம்பி எம்எல்ஏ ஆயிடுறா.
அதுக்கு என்ன சாமி தகுதி வேணும்?
பொய் சொல்லு, பிராடுத்தனம் பண்ணு, மக்களை ஏமாத்துறா, முள்ள மாதிரி தனம் பண்றா. நீ தாண்டா கன்ஃபார்ம் எம்பி எம்எல்ஏ. டேய், நம்ம நாட்டை காக்கிற இருபத்தி நாலு மணி நேரமும் காக்குற நம்ம ராணுவ வீரனுக்கும் போலீஸுக்கும் சம்பளம் கம்மி தான்டா. ஆனா எம்எல்ஏவுக்கு எம்பிக்கு ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம், சலுகைகள். டே, அவங்க எல்லாம் படிக்காதவங்க, படிச்சவங்க பூரா சல்யூட் அடிக்கிறான்டா. பக்கத்துல பணப்பெட்டிய வச்சுக்கிட்டு தீர்மானத்தை போட்டு கொள்ளையடிக்கிறாங்கடா. சொல்லி வரேன் கேளுடா. ஜிஎஸ்டி வந்தாச்சுடா, உங்க வாயில மண்ணாச்சுடா. கடலை மிட்டாய்க்கு வரிய ஏத்தி புட்டேன், காருக்கு வரியத்தான் குறைச்சு புட்டேன். மோடி வித்தா காட்டுறான்டா, மோதல உருவாக்கி பாக்குறான்டா, கம்ப்யூட்டர் மயம்னு சொல்லுறான்டா, உன்னை கரடி துடிக்குத்தான் வைக்கிறான்டா. சின்னம்மா பெரியம்மா பொன்னம்மா, இங்க சீரழிஞ்சு நிக்கிறது நாரம்மா. இபிஎஸ் ஓபிஎஸ் சாபிஎஸ், இனி ஏமாந்து போனீனா நீ வேஸ்ட். கதிராமங்கலம் போய் பாருடா, அங்க கதிருகிற மக்களின் செய்தி கேளடா. உனக்கு இதே கதி வரும் பாரடா. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்ளடா. டீ கடையில போறனிய பேசுறேன், நல்லா சிரிச்சுக்கிட்டே ஓசிட்டியே குடிக்கிறேன், நல்லது செஞ்சா கெடுக்கிறேன், சில நாரி பைய ஊருக்குள்ள இருக்கிறேன், களவாணி பயலுக சேர்ந்துட்டாங்க கூட்டு, உன் காலடியில வைக்க போறேன் வேட்டு. இத புரிஞ்சு நடந்துக்கடா மாப்பு, இல்ல கூடிய சீக்கிரம் வச்சிருவாங்க ஆப்பு. காவல்துறை குல தெய்வமடா, அதுல ரெண்டு களவாணி இருக்குதடா. தெரியாம செய்யறவன் நோயாளி, தெரிஞ்சே செய்யறவன் மனநோயாளி. சட்டசபை நாக்காளிடா, சடப்புடன்னு உடையுதுடா, சட்டை கிளி கிளியுதுடா, சரித்திரமும் மாறுதுடா, சரித்திரமும் மாறுதுடா. பரிகாரம் பண்ணுடா, பரிகாரம் பண்ணுடா,
என்ன சாமி பரிகாரம் பண்ணணும்?
பரிகாரம் பண்ணுடா.
என்ன சாமி பரிகாரம் பண்ணணும்?
அநியாயத்தை தட்டி கேளுடா, போச்சுக்கிருவேன், இல்லைன்னா நீ செத்து போயிருவேன் சாமி சொல்லுறா.